வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இந்த திருமண பொருத்தத்தில் பல ஜோதிடர்களுக்கு திருமண பொருத்த சேர்த்துறதுல ஒரு பயம் இருக்கு. எந்த ரூலை பிரேக் பண்ணி போகலாம், எந்த ரூலை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுல ஒரு பயம் எல்லா ஜோதிடர்கிட்டையுமே இருக்கு. ஸோ அது எப்படி போக்குறது அப்படிங்கிறத இந்த இடத்துக்கு எப்படி போக்கணும் அப்படின்னா டேட்டாஸ் தான். நம்ம இது வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற ஜாதகங்களுடைய அனலைஸ், டைவர்ஸ் ஆன ஜாதகங்களுடைய அனலைஸ், இந்த ரெண்டு டேட்டாஸையும் நாம் குறைஞ்சபட்சம் ஒரு 10,000லேருந்து 20,000 வரைக்கும் எடுத்து வச்சுட்டு இந்த டேட்டாஸை அடிப்படையில் சில விதிகளை நம்ம பிரேக் பண்ணலாமா வேண்டாமா? ஏன்னா நமக்கு பழக்கத்தில் ஒரே திசை நடந்தால் அவங்க வாழ்க்கையில் பிரிஞ்சிருவாங்க. ஒரே ராசியில் கல்யாணம் பண்ணால் அவங்க சரியாக வராது. ஏன் அப்படின்னா கெட்டது வந்தாலும் ஒன்றா வரும், நல்லது வந்தாலும் ஒன்றா வரும். இப்படி ஒரு கான்செப்டை சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு செவ்வாய் இருக்கணும், இவங்களுக்கு ராகு எது இருந்தால் அவங்களுக்கு ராகு எது இருக்கணும். ஸோ இது ஒரு பயத்தை தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் இருந்துட்டாலோ, ஏழாவது வீட்டு சுத்தமாக இருந்துட்டாலும் கூட சில ஜாதகர் நல்ல ஜாதகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிதமும் இருக்கு. ஸோ இது எல்லாம் எப்படி நம்ம பிரேக் பண்ணி எப்படி ஒரு பொருத்தத்துக்கு ஓகே சொல்றது? அது சொன்னால் நம்ம பார்த்தீங்கன்னா சில ஜோதிடர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ராகு எது செவ்வாய் தசா சந்திப்பு, அடுத்தது 7.5 நடந்தால் கூட கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்போ 7.5 சனி நடந்துட்டு இருக்கு, இன்னொரு 5 வருஷத்துக்கு நீ கல்யாணமே பண்ணக்கூடாது. ஸோ அப்படிங்கிற ஜோதிடர்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி எப்படி ஒரு ஜாதகத்துக்கு இவங்க நல்லா வாழ்வாங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டை எப்படி எடுக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு விதிமுறைகள் இருக்கா, அல்லது எப்படி நம்ம அதை முடிவுக்குள்ள போறது? ஸோ இது எல்லா ஜோதிடர்கள்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு ஐயம்தான். எப்படி பிரேக் பண்ணி நம்ம இதை ஓகே பண்றது, இவங்க பண்ண கண்டிப்பா வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கக்கூடியது எப்போ ஒரு ஜோதிடருக்கு வரும் அப்படின்னா, நீங்க கடந்த காலகட்டங்கள்ல ஒரு 10-20,000 ஜாதகங்கள் பார்க்கும்போது இந்த ஜாதகத்துல இவங்களுக்கு விதிப்படி இது நடக்கும், இது நடக்காது, இவங்களுடைய வாழ்க்கையிலே கேரக்டர் இப்படி இருப்பாங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நேச்சர் ஆஃப் கேரக்டரு அல்லது ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அல்லது தசாசந்தி இருக்கு. ஸோ இருந்தாலும் நல்லா வாழ்கிற ஜாதகங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கு. ஸோ ஒரு சில ஜாதகங்கள் தோல்வியுற்றிருக்கு. அப்போ நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்குற அனுபவத்தில் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை இப்படிப்பட்டதாக இருக்கும், இவங்க திருமணத்தை சேர்த்துனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான கிரக அமைப்புகள் இப்படி இருக்கு, இந்த திசைகள் இது வேலை செய்யும் அப்படின்னு நம்மால உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் பிரேக் பண்ணி கான்பிடண்டா இதை சேர்த்தலாம் சேர்த்தக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு நமக்கு ஒரு சில விதிமுறைகள், ஒரு சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதைத்தான் நம்ம Gemini school of astrology ஒரு சில ஜாதகங்கள் வெற்றி அடைகிறத எப்படி சேர்த்தணும், திருமண பொருத்தத்தை எப்படி கொண்டு போகணும், திருமண பொருத்தத்துக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், திருமண பொருத்தத்தில் இருக்கிற என்னென்னலாம் நமக்கு பயம் சார்ந்த விஷயங்கள் எது, பயம் சாராத விஷயங்கள் எது, எது விதி சரியான விதி, எது சரியில்லாத விதி, இப்படி பிரிச்சு திருமண பொருத்தத்தில் இருக்கிற ஐயங்களை சரியாக்கி திருமண பொருத்தம் மட்டுமே இங்க வேலை இல்லாம திருமண காலம் எந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யலாம், திருமண காலம் எது சரியான காலத்துல திருமணம் நடக்கும், திருமண காலம் எது, முகூர்த்த நேரங்கள், ஸோ யாருக்கு எப்படிப்பட்ட வரன்கள் இருந்தால் அவங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் மூவ் ஆகும், இது எல்லாத்தையும் நான் திருமண பொருத்தங்கிற ஒரு சப்ஜெக்டில் கிளாரிஃபை பண்ண போகிறேன். அதை சென்னையிலையும் கோவையிலும் வகுப்பாக எடுக்க போகிறேன். சென்னையில் ஜூன் 1, 2 கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்போ வகுப்பு நடக்குது, எங்கே நடக்குதுங்கிற டீட்டெயிலோட கொடுக்குறேன். கோவையில் மே 25, 26 சனி ஞாயிறு எனது அலுவலகத்தில் நடக்குது. அதுக்கான டீட்டெயிலும் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது இதை படிச்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நான் ஜோதிடம் பார்த்துட்ருக்கேன், நான் திருமண பொருத்தத்தில் எனக்கு சில கன்ஃபியூஷன் இருக்குது, இதை நான் படித்தேன்னா கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு இந்த இது செட் ஆகும். இந்த வகுப்புக்களை கலந்துக்கிறதுக்கு மிக முக்கியமாக என்னென்னா, எங்களுடைய ஏற்கனவே ஜாமக்கோள், நாடி, அட்வான்ஸ்டு பராசர் இதில் ஏதோ ஒன்று படிச்சிருந்தா கூட அவங்க இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணலாம். எதுவுமே நான் படிக்கல, இந்த உங்கள் குரூப்பில் எதுவுமே படிக்கலைன்னா கூட நீங்கள் ஏற்கனவே ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜரா கடந்த 5-10 வருடங்களாக நான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு பாவங்கள், ராசி, நட்சத்திரங்கள் சொன்ன உடனே புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நிச்சயமா இந்த வகுப்புல சேர்ந்துக்கலாம். இது இல்லாம எனக்கு ஜோதிடம் கொஞ்சமா பேசிக் தெரியும், நட்சத்திர பொருத்த மட்டும் தெரியும்னா தயவு செஞ்சு கனெக்ட் பண்ணி உங்களால அதுல ரீச் ஆக முடியாது. இது முழுக்க ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜருக்காக ஜோதிட பலன்கள் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி அது எப்படி அணுகணுங்கிறத என்னுடைய 25 வருட எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஜோதிடர்கள் மட்டுமே இந்த வகுப்பு பயன்பட முடியும். ஜோதிடர்களாக இருந்தால் மட்டும் இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். கலந்துக்க வேணும்னா கட்டாயம் முன்பதிவு செய்யணும். கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கங்க. அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.